செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறிப்பாக சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் இன்றைக்கு அவசர சிகிச்சை மைய கட்டிடம் ஒன்று மேம்படுத்தப்பட்ட அதிநவீன மருத்துவ உபகரணங்களை கொண்ட இந்த கட்டிடமும், இந்த கட்டிடத்தின் மேல்மாடியில் ஒரு துணை சுகாதார நிலையம் என்கின்ற வகையில் ரூபாய் ஒன்னே முக்கால் கோடி செலவில் ஒரு அமைப்பு ஒன்று இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கடுகுப்பட்டு துணை சுகாதார நிலையம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது. இருபது லட்சம் செலவில் கட்டப்பட்ட அந்த துணை சுகாதார நிலையமும் தற்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இரும்புலிசேரி பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலானது, அதுவும் இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக மூன்று துணை சுகாதார நிலையங்களும் ஒரு மேம்படுத்தப்பட்ட அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் கொண்ட அவசர சிகிச்சை மைய கட்டிடம் ஒன்றும் தற்போது மக்களின் பயன்பாட்டிற்காக இப்போது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதை திறந்து வைக்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு சிறு மற்றும் குறு நிறுவனங்களின் துறை அமைச்சர் பேரன்பிற்கினிய திரு தாமோ அன்பரசன் அவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேம்படுத்தப்பட்ட அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் கொண்ட இருபத்தி நாலு மணி நேர அவசர சிகிச்சை மையம் என்பது இங்கே எந்த அளவுக்கு அவசியமான ஒன்று என்பதை எனக்கு முன்னால் உரையாற்றிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் இங்கே மிக சிறப்பாக எடுத்து சொன்னார். காட்டாங்குளத்தூர், மறைமலை நகர், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, கொளப்பாக்கம், படப்பை போன்ற பகுதிகளில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஏறத்தாழ ஆறாயிரத்தி எழுநூறு விபத்துகள் ஏற்படுகின்றது. நான்கு மருத்துவர்கள், பனிரெண்டு மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே பணியாற்றிடவிருக்கிறார்கள். இங்கே பாம்பு கடி போன்ற அந்த அபாயமான சூழல்களில் வருபவர்களுக்கும், விபத்துகளை சந்தித்து இங்கே கொண்டு வரப்படுபவர்களுக்கும், அதேபோல் வேறு மாதிரி அந்த தற்கொலை சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை காப்பதற்குமான ஒரு மிக சிறந்த மையமாக இந்த மையம் இப்போது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக நான்கு மருத்துவர்களும் பனிரெண்டு செவிலியர்களோடும் இது ஒரு பெரிய அளவில் இங்கே பயன்பாட்டிற்கு இருக்கவிருக்கிறது. இந்த மருத்துவ மையத்தை பொறுத்தவரை வெண்டிலேட்டர், இசிஜி மற்றும் அவசர சிகிச்சைக்குரிய மருந்துகள் கையிருப்பில் வைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இதுபோல் பன்னிரண்டு இடங்களில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அச்சரப்பாக்கத்தில் ஒன்றும், பாடியநல்லூரில் ஒன்றும், மகாபலிபுரத்தில் ஒன்றும், வேப்பூரில் ஒன்றும், சந்தவேலூரில் ஒன்றும், கொடும்பாலூரிலும், மதுரை காமராஜர் பல்கலைக்கழக வளாகத்திலும், மாதனூரிலும், மகுடஞ்சாவடியிலும், சூளகிரியிலும், கும்மிடிப்பூண்டியிலும் பனிரெண்டு இடங்களில் இது போன்ற மேம்படுத்தப்பட்ட இந்த மையங்கள் திறந்து வைக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதற்கு பிறகு இதில் எவ்வளவு பேர் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் இந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த சேவையை இங்கே நூத்தி எட்டு அவசர ஊர்தி சேவை இதை தொடர்ந்து இங்கே கண்காணிக்கவிருக்கிறது, இதை நடைமுறைப்படுத்தவும் இருக்கிறது. இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என்கின்ற வகையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களுக்கு இலவசமாக இந்த சேவை வழங்கப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடியே முப்பது லட்சம் மதிப்பீட்டில் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புதிய வாகனங்கள் தொடங்கி வைத்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு புதிய வாகனங்களை வாங்கி தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இப்போது இந்த துறையின் மூலம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று அவசரகால ஊர்திகள் தமிழ்நாடு முழுவதிலும் செயல்பாட்டுக்கு செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நாளொன்றுக்கு இந்த நூத்தி எட்டு அவசரகால ஊர்தி சேவையின் மூலம் ஐயாயிரம் பேர் பயன்பட்டு வருகிறார்கள். பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நாள் முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி வரை இதுவரை இந்த நூத்தி எட்டு அவசரகால ஊர்தி சேவையின் மூலம் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதிகமான விபத்துகள் நடைபெறுகிற இடங்கள் எங்கெங்கே என்பதை கண்டறிந்து அங்கே இந்த அவசரகால ஊர்தி சேவைகள் அது இந்த ஊர்திகள் விபத்து நடைபெறும் இடங்களுக்கு சென்றடையும் காலம் என்பது யாராவது தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த விபத்து சம்பந்தமான செய்தியை அறிவித்தால் இதற்கு முன்னால் எல்லாம் பதினாறு புள்ளி நாலு ஒன்பது நிமிடங்கள் நிமிடங்களில் அந்த வாகனம் போய் அங்கே சேரும். சராசரியான நேரமாக பதினாறு புள்ளி நாலு ஒன்பதாக இருந்தது. அது தற்போது அதிநவீன தொழில்நுட்பங்களின் காரணமாகவும் இன்றைக்கு சாலை மேம்பாடு என்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் எல்லா சாலைகளும், அது நகர்ப்புற சாலைகளாக இருந்தாலும் நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் தேசிய நெடுஞ்சாலைகளாக இருந்தாலும் இந்த சாலைகளை எல்லாம் மிக சிறப்பாக சீரமைத்து சிறப்பாக வைத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் அது பதினாறு புள்ளி நாலு ஒன்பது நிமிடங்களிலிருந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு ஒன்று நிமிடமாக இன்றைக்கு குறைந்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகைகளில் இன்றைக்கு நெடுஞ்சாலைகளில் விபத்து ஏற்படுகிற இடங்களில் மருத்துவமனை இல்லாத பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல இது போன்ற பிரதான சாலைகளில் விபத்து ஏற்பட்டால் ஒன்று செங்கல்பட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நிலை இருக்கிற காரணத்தினாலேதான் இது போன்ற இடங்களில் இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுகிற அவசர சிகிச்சை மையம் அமைக்க வேண்டும் என்கின்ற வகையில் இப்போது இங்கே இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் விபத்து ஏற்பட்டவுடன் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் பேர் உயிர் பாதுகாப்புக்கு உத்தரவாதம் என்கின்ற வகையில் இந்த அமைப்பு இங்கே செயல்பட இருக்கிறது. இது மட்டுமல்ல, தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்து விபத்துகள் மட்டுமல்லாது மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும், சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படுகிற போது ஏற்படுகிற துன்பங்களாக இருந்தாலும், பாம்பு கடியாக இருந்தாலும், அலர்ஜியாக இருந்தாலும், வயிற்று வலியாக இருந்தாலும், இது போன்ற பல்வேறு மருத்துவ அவசர நிலைகள் நிகழ்ச்சிகளுக்கும் இந்த மையம் பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் திங்கள் பதினெட்டாம் தேதி தொடங்கி வைத்து ஒரு பயனாளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பாதிப்புக்குள்ளானவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தந்தார்கள். அந்த வகையில் அந்த திட்டம் இதுவரை எவ்வளவு பேருக்கு பயன்பட்ட பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கு பயன்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் தமிழ்நாட்டின் எங்கேயாவது ஒரு மூலையில் விபத்துக்குள்ளானவர்கள். அப்படி விபத்துக்குள்ளானவர்களை முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் மருத்துவமனையில் கொண்டு வந்து அங்கே அவர்களுக்கு சரியான சிகிச்சை அளித்து இந்த ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பேரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதற்காக இந்த அரசு இதுவரை செலவிட்டிருக்கிற தொகை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டிருக்கிற இந்த திட்டம் அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி ஏழிலும், தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை நானூத்தி ஐம்பத்தி ஐந்திலும், ஆக மொத்தம் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மருத்துவமனைகளில் இந்த திட்டம் இன்றைக்கு சிறப்பான பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. முதல் அந்த ஒரு லட்சத்தை இரண்டு லட்சமாக இன்றைக்கு உயர்த்தி அறிவித்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தை பொறுத்தவரை அரசாணை போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக இப்போது நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அந்த விபத்து ஏற்பட்டால் முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தமிழகத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய் அரசு தருகிற அந்த திட்டம் என்பது மிக விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவுக்கு இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்கின்ற அந்த மகத்தான திட்டம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மிகப்பெரிய மருத்துவமனைகளில் இந்த திட்டம் பயன்பாட்டில் இருந்தாலும் இது போன்ற சிறிய மருத்துவ மையங்கள் எல்லா இடங்களுக்கும், குறிப்பாக இது போன்ற நெடுஞ்சாலைகளுக்கு தேவை என்கின்ற அந்த அவசியம் அறிந்து நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் இந்த திட்டம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே இதை இங்கே தொடங்கி வைப்பதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். இப்படி இந்த மாவட்டத்தை சுற்றி சுற்றி திருக்கழுகுன்றத்திலும், சட்ரஸ் பகுதியிலும், பவுஞ்சூரிலும், புதுவஞ்சேரியிலும், செங்கல்பட்டு நகரத்திலும், மதுராந்தகத்திலும், பம்மலிலும், திருநீர்மலையிலும், கேளம்பாக்கத்திலும், நல்லாமூரிலும், அனகாபுத்தூரிலும், நந்திபுரத்திலும், மரப்பாக்கத்திலும், உழுதமங்கலத்திலும், காட்டாங்குளத்தூரிலும், இந்தநல்லூர் இந்தலூரிலும், சிறுபேர்பாண்டியிலும், திருநகரிலும், திருநீர்மலையிலும், சிடிஓ காலனியிலும், புது பெருங்களத்தூர் பகுதியிலும், இடைக்கடை நாடு போன்ற பகுதிகளில் இந்த மாவட்டத்தில் மட்டும் துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று இருநூத்தி பதினெட்டு கோடியே எட்டு லட்சம் மதிப்பிலான கட்டிடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிகப்படியான மருத்துவத்துறை சார்ந்த கட்டிடங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாவட்டமாக இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சூழலில் இருநூத்தி பதினெட்டு கோடி ரூபாய்க்கான இந்த கட்டிடங்கள் இப்பொழுது இங்கே இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அந்த அளவுக்கு நம்முடைய இந்த மாவட்டத்தின் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு தாமோ அன்பரசன் அவர்கள் தொடர்ச்சியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் கோரிக்கைகளை வைத்து புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்களுக்கான இந்த கட்டிடங்களை கேட்டு பெறுவதில் இன்றைக்கு முன்னணியில் இருந்து இந்த பணிகளை எல்லாம் சாதித்துக் கொண்டிருக்கிறார்.